श्रीसिंहाचलमङ्गलम्। सिंहशैलनिवासाय सिंहसूकररूपिणे श्रीवराहनृसिंहाय सिंहाद्रीशाय மங்களம். யக்ஞேஷாய மகேஷாய சுரேஷாய மகாத்மனே ஸ்ரீவராஹ நிருசிம்ஹாய சிம்ஹாத்ரீஷாய மங்களம். அக்ஷயாய பிரமேயாய நிதயே அக்ஷராய ச ஸ்ரீவராஹ நிருசிம்ஹாய சிம்ஹாத்ரீஷாய மங்களம். சந்தனாங்கிதகாத்ராய கோத்ரிணே பரமாத்மனே.
குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இந்த பங்காளி சண்டை வந்து காலாகாலமாக நடக்குங்க. பங்காளி சண்டை வந்து பாரதம் எல்லா ராம எல்லா காலத்துலேயும் இந்த பங்காளி சண்டை வந்து நடக்கும். ஐயோ, இந்த இது இதுக்கெல்லாம் முன்னாடியேங்க இந்த தேவாசுரர்கள் வந்து அமிர்தம் க எடுத்தாங்களே, அப்போலேருந்தே இந்த சண்டை இருக்குது. பார்க்குறீங்கல்ல, இந்த சண்டை வந்து காலாகாலமாக இருக்குது. தேவாசுர யுத்தம்ன்றது சரியாக இருக்குது. அசுரர்களுக்கு வந்து குரு வந்து சுக்கராச்சாரியார், தேவர்களோட குரு வந்து பிரகஸ்பதி. இந்த அசுரர்கள் வந்து ரொம்ப கெட்டிக்காரங்க, ரொம்ப கெட்டிக்காரர். தேவர்கள் வந்து கெட்டிக்காரத்தனம் வந்து கெட்டிக்காரத்தனம் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கொஞ்சம் சூட்சமமானவங்க. அதாவது கொஞ்சம் இன் ஷார்ட் சொல்ல போனால் அவங்க தலைவன் இருக்கான் பாருங்க, இந்திரன், அவன் டர்ட்டி ஃபெலோ அவன். இவங்க சண்டை நடந்துன்னு இருக்கும்போது அசுரர்கள் வந்து கை வந்து ஓங்குதுங்க. அசுரர்கள் கை ஓங்குது. அந்த அப்போ அந்த சூழலில் வந்து அசுரரோட தலைவர்கள் வந்து யார், குருநாதர் யாருன்னா சுக்கராச்சாரியாருங்க. சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாரு, ஒரு தவம் செய்யறதுக்கு போகிறாருங்க. பகவானை நோக்கி தவம் பண்ணுறதுக்கு போகிறாருங்க. நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், சுக்கராச்சாரியார் வந்து திரிசங்கு சொர்க்கத்தை, அதாவது அவரே ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினார். அவ்வளோ பெரிய ஞானி, புத்திசாலி, அவ்வளோ கெட்டிக்காரங்க. சுக்கிரன் கிரகம் இருக்குது பாருங்க, அவர் தாங்க. என்ன பண்ணாரு, அவர் வந்து தவம் செய்ய போகும்போது பிரகஸ்பதி இருக்கார் பாருங்க, இவங்களெல்லாம் சேஷ்டை பிடிச்சவங்க. என்ன பண்ணாரு, சுக்கராச்சாரிய மாதிரி வேஷம் போட்டுன்னு போயிட்டு அசுரர்களுக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டாக தப்பு தப்பாக பாடம் சொல்லி கொடுத்தாங்க. பாடம் சொல்லி கொடுத்த உடனே அவங்களும் அது வந்து ஏன்னா அந்த அந்த வேஷத்தில் அந்த ரூபத்தில் இருக்கவே குருநாதர் தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த பாடத்தை படிக்கிறாங்க. தவம் முடிஞ்சு தவம் முடிஞ்சு வராருங்க. யாரு? சுக்கராச்சாரியார் வந்து தவம் முடிஞ்சு வராருங்க. அந்த சூழலில் வந்து பார்க்கும்போது பிரகஸ்பதி ஊற மாதிரியே இருக்கான். அப்போ சொல்கிறான், டே அவன் வந்து பிரகஸ்பதி என்ன மாதிரி வேஷம் போட்டிருக்கான்னு பிரகஸ்பதி சொல்கிறாரு, பாரு என்ன மாதிரி வேஷம் போட்டுட்டு பிரகஸ்பதி இங்கே வரான் பாரு, அடித்து தோர்த்துன்றான் பாருங்க. போலி போலி வந்து உண்மையை அடிச்சு சுக்கராச்சாரியார் நீ நாசமாக போடா அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு அவர் பாட்டுன்னு போயிட்டாருங்க. அசுரர்களை பார்த்து நீ நாசமாக போன்னு ச சபிச்சுட்டு போயிட்டாருங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியல. இந்த சுக்கராச்சாரியாரை எப்படி சமாதானம், கோபக்காரன் சுக்கராச்சாரியாரை எப்படி சமாதானம் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு புரியல. அப்போ என்ன பண்ணாங்க, பிரகலாதன் கிட்ட போகிறாங்க. பிரகலா பிரகலாதன் வந்து அசுரர் வம்சம் தானே. பிரகலாதன் கிட்ட போயிட்டு கொஞ்சம் நீங்கள் நம்ம குருநாதரை கன்வின்ஸ் பண்ணணும், கோச்சுன்னு போயிட்டார் குருநாதர்னும் போது அவ பிரகலாதன் என்ன பண்ணார், சுக்கராச்சாரியாரை பார்க்குறார். சுக குருநாதா, பிள்ளைங்க வந்து நாங்கள்லாம் உங்கள் பிள்ளைங்க எல்லாரும், உங்களுக்கு தெரியாது என்ன இருக்குது, நாங்கள் தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேரும் வந்து காசிப ரிஷி காசிப முனிவரின் பிள்ளைகள். இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தேவேந்திரன் வந்து எவ்வளோ சிலுமிஷம் பிடிச்சவன், தப்பு பண்ணவன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னோட பேரன் இருக்கான் பாருங்க மாவலி, அவனை வந்து உலகமே போற்றும், உங்களுக்கு தெரியும். இது நான் என்ன நீ உடனே அவர் சுக்கராச்சாரியார் சாந்தமாயிட்டார். அப்புறம் என்ன பண்ணார் பிரகலாதன், அதோட விடலைங்க. அவன் அவருக்கு வந்து பிரகலாதனுக்கு வந்து நாராயணன் தானே சாமி, தெரியல இரண்யனை வதம் பண்ணது போனது வந்தது. என்ன சொன்னார், நாராயணனோட அக்கா துர்காதேவி இருக்கா பாருங்க, துர்காதேவியை வந்து நமஸ்கரிக்கிறார். தாயே தாயே, தாய்க்கு வந்து பாரபட்சம் கூடாது, நீ தான் எல்லாரையும் காப்பாற்றுறவோ, எங்களை வந்து இதை மாதிரி தேவர்கள் தொந்தரவு பண்ணுறாங்களே உனக்கு தெரியாதா, நீ வந்து எங்களை நீ தான் இது பண்ணணும், ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து துர்காதேவி சொல்கிறாங்க, சரி உங்களுக்குள்ள பங்காளி சண்டை எதுக்கு, நான் சொல்கிறேன், நீ என்ன பண்ணு, நீ வந்து நீங்கள் எல்லாரும் அசுரர்கள் அனைவரும் பாதாள லோகத்துக்கு போயிடுங்க, உங்களுடைய உங்களுடைய ஆதிக்கம் வந்து பாதாள லோகத்தில் இருக்கட்டும், தேவர்களோட சாம்ராஜ்யம் விண்ணுலகத்தில் இருக்கட்டும், புவியில் வந்து மக்கள் இருப்பாங்க அப்படின்னாருங்க. இப்போ இதுதாங்க தேவ அசுர யுத்தம், புரியுதுங்களா? உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.